இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், உசுட்டேரி, புதுச்சேரி.
கடலூர் விருத்தாச்சலம் அருள்மிகு விருதாம்பிகை பாலாம்பிகை உடனுரை விருதகிரீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற வைகாசி மாத பிரதோஷ விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருள்மிகு பெரியநாயகி உடனுரை பழமலைநாதர் என அழைக்கப்படும் ஸ்ரீ விருதாம்பிகை பாலாம்பிகை உடனுரை ஸ்ரீ விருதகிரீஸ்வரர் ஆலயத்தில் வைகாசி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு நூற்றுக்கால் மண்டபத்தில் எழுந்தருளியிருக்கும் நந்தீஸ்வரருக்கு பிரதோஷ விழா நடைபெற்றது. இதில் எண்ணெய் அபிஷேகம், பஞ்சாமிர்தம் மற்றும் தேன் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், பால் மற்றும் தயிர் என பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்று நந்தீஸ்வரருக்கு அருகம்புல், வில்வம் மற்றும் மலர் மாலைகள் அணிவித்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு நந்தீஸ்வரருக்கு நெய்வேத்தியம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. வைகாசி மாத பிரதோஷம் என்பதால் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அபிஷேக அலங்கார தீபாராதனையை கண்டு களித்து இறைவனின் பேரருளை பெற்றனர். கடலூர் விருத்தாச்சலத்தில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் 33ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து தீவிரவாத எதிர்ப்பு அமைதி பேரணி மற்றும் உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நாடு முழுவதும் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் நினைவு தினமான மே 21ஆம் தேதி ஆண்டுதோறும் பயங்கரவாத எதிர்ப்பு தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் காங்கிரஸ் கட்சியின் மேற்கு மாவட்ட தலைவரும் விருதாச்சலம் சட்டமன்ற உறுப்பினருமான MR Radhakrishnan தலைமையில் விருதாச்சலம் ஐயனார் கோவில் தெருவில் உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து நகர முக்கிய வீதிகள் வழியாக தீவிரவாத எதிர்ப்பு அமைதி பேரணி நடைபெற்றது. பாலக்கரையில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் ராஜீவ்காந்தி திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து பின் அமைதி ஊர்வலமாக சென்று பேருந்து நிலையம் அருகே உள்ள முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்த பின் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். திருவதிகை அருள்மிகு பெரிய நாயகி அம்பாள் உடனுரை வீரட்டானேஸ்வரர் கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவ பெருவிழா தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டியை அடுத்த மிகவும் பழமையான பிரசித்தி பெற்ற அருள்மிகு பெரிய நாயகி உடனுரை வீராட்டனேஸ்வரர் திருக்கோவில் ஆண்டுதோறும் வைகாசி மாத பிரம்மோற்சவ விழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான விழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு வழிபாடுகள் மற்றும் வீதி உலா என தினமும் ஒரு விழா அப்பகுதியே விழாக்கோலமாக காணப்பட்டு வந்த நிலையில் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
முன்னதாக பெரிய நாயகி, வீரட்டானேஸ்வரர், முருகர், விநாயகர் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு தேரோட்டத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம், புஷ்ப மலர் அலங்காரம் நடைபெற்றதைத் தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதனை காண சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர். பாதுகாப்பு கருதி பண்ருட்டி காவல் ஆய்வாளர் கண்ணன் தலைமையிலான காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். விருத்தாச்சலம் அருகே ஓடும் ரயிலில் இருந்து கீழே விழுந்து வாலிபர் உயிரிழந்த சம்பவம் குறித்து ரயில்வே காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை எழும்பூரில் இருந்து தூத்துக்குடி நோக்கி முத்துநகர் எக்ஸ்பிரஸ் மே 20ஆம் தேதி 7:30 மணிக்கு புறப்பட்டது. அந்த ரயில் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ரயில்வே சந்திப்பிற்கு 11 மணி அளவில் வந்து மீண்டும் தூத்துக்குடி நோக்கி புறப்பட்டது. அப்போது கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ரயில்வே சந்திப்பு அருகில் தாழநல்லூர் ரயில் நிலையம் இடையே சாத்துக்கூடல் என்ற இடத்தில் ரயில் வந்தபோது ரயிலின் படிக்கட்டில் அமர்ந்து பயணம் செய்து கொண்டிருந்த வாலிபர் ஒருவர் ஓடும் ரயிலிலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். இதுபற்றி தகவல் அறிந்து அங்கு விரைந்து வந்த விருத்தாச்சலம் இரும்பு பாதை காவல்துறையினர் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து காவல்துறையினர் விசாரணையில் உயிரிழந்த வாலிபர் அரியலூர் மாவட்டம் பெரியபட்டக்காட்டை சேர்ந்த கருப்பையா என்பவரின் மகன் சதீஷ்குமார் என்பதும், இவர் சென்னை கொத்தவால் சாவடியில் மூட்டை தூக்கும் கூலி வேலை செய்து வருவதாகவும் தெரியவந்துள்ளது. மேலும் சதீஷ்குமார் செங்கல்பட்டிலிருந்து சொந்த ஊரான அரியலூருக்கு பயண சீட்டு வாங்கி ரயிலின் படியில் அமர்ந்து பயணம் செய்து வந்ததாகவும், அப்போது தவறி கீழே விழுந்து உயிரிழந்ததும் தெரியவந்தது. மேலும் சம்பவம் குறித்து விருத்தாச்சலம் இரும்பு பாதை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிஞ்சிப்பாடி அருகே குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க வலியுறுத்தி கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காலி குடங்களுடன் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகே உள்ள கல்லாங்குளம் பகுதி பொதுமக்கள் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு திரண்டு சென்று காலி குடங்களுடன் ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த புதுநகர் காவல் ஆய்வாளர் குருமூர்த்தி தலைமையிலான காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது பொதுமக்கள் தங்கள் பகுதியில் 500க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருவதாகவும், ஆனால் தங்களுக்கு கடந்த 14 ஆண்டுகளாக அரசின் அடிப்படை வசதிகள் ஏதும் முறையாக கிடைக்கவில்லை என்றும், தற்போது கோடைக்காலம் என்பதால் குடிநீர் தட்டுப்பாடு நிலவுவதாகவும் தெரிவித்தனர். இதனால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாவதாகவும், எனவே தட்டுப்பாடு இன்றி குடிநீர் விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும், மேலும் தெருவிளக்கு, சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் உங்களின் கோரிக்கைகள் தொடர்பாக மனு அளியுங்கள், உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தனர். அதனை ஏற்றுக்கொண்ட பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.